அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Raj garden சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிரண்டை அறுவடை பண்ணுறதை நான் பார்க்க போகிறோம். இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா நகர்ப்புறத்தில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நம்ம கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா அந்த புதர் செடிங்க எங்கே இருக்கோ, மலை ஓரங்களில் இல்லை வேலி ஓரங்கள்லாம் இந்த பிரண்டை வந்து அதிகமாக இருக்கும். இந்த பிரண்டையை வந்து நான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பக்கத்தில் நம்ம ஒரு புதர் செடி இருந்தது, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து 20 லிட்டர் தொட்டியில் நட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மலை மலைன்னு வளர்ந்து ஒரு கொடியாக ஏற்றி மேலே விட்டுருக்கோம். இப்போ இந்த பிரண்டையை நம்ம அறுவடை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த பிரண்டைக்கு வந்து இங்கிலீஷில் வந்து வெள்ளி கிரேப்ஸ்னு பேர். இந்த பிரண்டை நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், பசியை சீக்கிரமாக நல்லா தூண்டும். கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்லாம். மூட்டு வலிக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இந்த பிரண்டையில் வந்து விட்டமின் சி, விட்டமின் இ ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இது வந்து இந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிரண்டையோட இலையை வந்து இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அங்கங்கே ஒரு ஒரு இலை தான் இருக்கும். இந்த பிரண்டையோட இலையை நம்ம அரைச்சி வெட்டு காயெல்லாம் ஆச்சுன்னு வச்சுங்களேன், அந்த காயத்து மேலே போட்டோம்னா சீக்கிரமாக இது ஆறிடும். இந்த பிரண்டை வந்து ஜீரண சக்தியை ரொம்ப அதிகப்படுத்தும், பசியை வந்து ரொம்ப தூண்டும். சில வீட்டிலலாம் குழந்தைங்க வந்து ஒரு 8, 9, 7, 8 வயசுக்குள்ளே இருக்கிற பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி பசங்களுக்கு இந்த பிரண்டையை வாரத்தில் 2 நாள் கொடுத்தோன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பசி எடுத்து அவங்க வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிட்ற அளவுக்கு பசியை தூண்டும். இந்த பிரண்டையை வந்து முத்தனதை வந்து நம்ம பறிக்கக்கூடாது. முத்தனை பறிச்சிங்கன்னா அதில் வந்து தண்டு பகுதி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால இங்கே பாருங்கள், இந்த கணு பகுதியிலேருந்து வளரும் பார்த்தீங்களா, அந்த இலசாக இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம பறித்து அதில் வந்து க்ளீன் பண்ணி நம்ம துவையல அரைச்சிக்கலாம். பிரண்டையை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். எந்தெந்த பகுதியிலேருந்து நம்ம கட் பண்ண போகிறோம் அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பிரண்டையோட இலை எங்கே இருக்கும், பூக்கள் வந்து இந்த மாதிரி சிகப்பு கலரில் இருக்கும். இதுவும் குரோட்டன்ஸ் மாதிரியே இருக்கும். ரொம்ப அதிகமாக பூ வந்துச்சுன்னா நல்லா பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். வாங்க இந்த பிரண்டையை கட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். பிரண்டையில் வந்து இந்த முத்தின பகுதியை ஒட்டின மாதிரி கணுலேருந்து அந்த இலை பிஞ்சு மாதிரி வரும். அந்த பிஞ்சியை ஒட்டி தான் நம்ம கட் பண்ணணும். அப்போ தான் அதோட பக்க கிளைகள் மறுபடியும் வளர ஆரம்பிக்கும். இப்போ நான் ஃபுல்லாக இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் ஃபஸ்ட்டு. அது அப்புறம் நான் எப்படி க்ளீன் பண்ணுறது அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதை கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இலசாக இருக்கிறதா பார்த்து தேர்ந்தெடுத்து நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த முத்தலாக இருக்கிறத நம்ம வாங்கி கட் பண்ணணும்னு வச்சிங்களேன், இதில் வந்து நார் ரொம்ப அதிகமாக இருக்கும். நார் அதிகமாக இருக்கிறதுனால அதை சாப்பிட்றப்போ நம்ம நாக்கு வந்து ரொம்ப வர வரன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான இலசான இது தண்டு எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி சாப்பிட்றப்போ அந்த அரிப்புத்தன்மை அந்த மாதிரி வராது.
நகர்ப்புறத்தில் இது வந்து ரொம்ப முத்தின தண்டு தான், இந்த மாதிரி தண்டு தான் அவங்க வச்சு விற்பாங்க. அதுவே 20 ரூபா 30 ரூபான்னு சொல்லுவாங்க. நம்ம ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்களே உங்களுக்கு தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் ஒரு 20 லிட்டர் தொட்டி எடுத்துங்க. இந்த மாதிரி கடையில் விற்கும் பார்த்தீங்களா, அதை வாங்கி வந்து மண் இந்த கணு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கணு பகுதியை உள்ளே வச்சு நட்டு விட்டிங்கன்னா அதுவே தன்னால் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் நல்ல பிரண்டையை யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இலசாக இருக்கணும். இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே பறித்தது, இந்த கணு பகுதியிலேருந்து பறிச்சிடுறோம். எல்லாத்தையும் உங்களுக்கு பறிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த பிரண்டையை பறிச்சுட்டு நான் எப்படி க்ளீன் பண்ணுறதை உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் இப்போ விட்டுடலாம். இது இன்னும் கொஞ்சம் நாள் அடுத்த வாரத்தில் பறிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போயே பறிக்கிறத பதில். பிரண்டையை வந்து நாங்கள் கயிறு கட்டி அப்படியே கொடி மாதிரி ஏற்றி விட்ருக்கோம். மேலே கொஞ்சம் கொஞ்சம் இலசம் இருக்குது, அதையும் நம்ம பறிச்சிடலாம். இங்கே பாருங்கள், இந்த கடு பகுதியிலேருந்து பறிச்சிடுறோம். கீழே இருந்து ஒரு கணு பகுதியிலேருந்து வந்துருக்கு பாருங்கள், இதையும் பறிச்சிக்கலாம். இந்த பிரண்டைக்கு வந்து தமிழில் வந்து வஜ்ரவல்லின்ற பேரும் உண்டுங்க. பழைய இலக்கணத்திலலாம் வஜ்ரவல்லின்ற பேர் நிறைய காணப்படுது. இது எலும்புக்கு ரொம்ப நல்லது. பல்லுக்கு சாப்பிட்றப்ப இதை 2 நாள், வாரத்தில் 2 நாள் யூஸ் பண்ணுறப்ப நம்ம பல்லுக்கு நல்ல வலிமை கொடுக்கும், எலும்புகளுக்கு நல்ல சத்து கொடுக்கும். இந்த பிரண்டை பக்கத்துலேயே வெத்தலை கொடி போகுது பாருங்கள். இந்த வெத்தலை கொடியிலையும் உள்ளே இறங்கிட்டு இருக்கு. இங்கே இருக்கு பாருங்க இலசா, அதையும் நம்ம பறிச்சிக்கலாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் அந்த அந்த கணு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஓரத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதை மட்டும் நீக்கிட்டா போதும், அப்படியே போட்டு சமைச்சிக்கலாம் நம்ம. இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இப்போ தான் வளர ஆரம்பிக்குது பிஞ்சுங்களா. இதுலேருந்து கணுலேருந்து வந்துருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் இன்னொரு 2 நாளில் இது நல்லா வளர்ந்துடும். நம்ம இந்த துவையில ஒரு வாரத்துக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செய்கிறத இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்களா, கணு பகுதியிலேருந்து வளருது பார்த்தீங்களா, இப்படி தான் வளரும். மேலெல்லாம் மேலே கூட பாருங்கள், அந்த எலசா வந்து பாருங்கள். இதெல்லாம் நம்ம அடுத்த வாரத்துக்குள்ளே யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 2 நாள் எப்படியாச்சும் நம்ம பிரண்டையை யூஸ் பண்ணிடுறோம். இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ண பிரண்டையை பாருங்கள்.
இந்த பிரண்டையை வந்து இப்போ நான் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இப்போ நான் ஒரு பிரண்டையை எடுத்திருக்கேன் பாருங்கள். இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து அந்த கணு பகுதியிலேருந்து பறிச்சது. ஃபஸ்ட்டு இந்த பகுதியில் ஒரு ஒரு பிரான்ச்சஸ் மாதிரி இருக்குங்களா, 1 2 3 4 அப்படின்னு, அதெல்லாம் அதுலேருந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி நினச்சிங்களா, இந்த மாதிரி 4 பகுதி இருக்கும், 1 2 3. இதுதான் நம்ம நாக்கு உள்ளே போச்சுன்னா வர வர வரன்னு இழுத்துரும். அதனால் என்ன பண்ணுன்னா, இங்கே பாருங்கள், இது வந்து நார்பகுதி. அதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா தண்டு இருக்கும். அந்த தண்டு தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த நாரெல்லாம் எடுத்துடணும். இது நல்லா உடையுது. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம சமைக்கணும். இது மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு. இதுலேருந்து வருது பாருங்கள். ஸோ அதுலேருந்து எடுத்ததில் இதை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணணும். மற்றதெல்லாம் வேஸ்ட்டு. இதெல்லாம் போட்டிங்கன்னா நம்ம நாக்கு வந்து அறுக்கிற மாதிரி இருக்கும். அது அன்றைக்கி ஃபுல்லாகவே நம்மளுக்கு நாக்கு ஒரு மாதிரி ஆகிடும். இது இன்னொன்று க்ளீன் பண்ணுறதுக்காக காட்டுற பாருங்க. இது என் தட்டில் வச்சிடுறேன். இங்கே பாருங்கள், இன்னொன்று எடுத்து வச்சுல ஒரு பக்கம் இந்த பக்கம் பட்டையாக இருக்கும், இன்னொன்று வந்து சின்னதாக இருக்கும். பட்டையாக இருக்க பக்கத்தில் ஒரு பகுதியில் இருக்குது பாருங்க, தனியாக எடுத்தாச்சு. ஸோ இந்த இப்போ பாருங்கள், அந்த நரம்பு இருந்துச்சிங்களா, இதெல்லாம் இல்லை இல்லை, இதை தான் முக்கியமாக எடுத்துடணும். இதை மட்டும் போட்டுறாதீங்க, போட்டிங்கன்னா அது சுவையே மாறி போயிடும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், பிஞ்சு மாதிரி இருக்கும் பாருங்கள், அவ்வளோதான். இதில் நார் இருந்ததுன்னா நாரை மட்டும் எடுத்துட வேண்டியதுதான், மற்றதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தாங்க நம்ம அதை க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் துவையல் அரைச்சி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பிரண்டையை க்ளீன் பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து கை வந்து நம்ம நம்மன்னு இருக்கும். அதனால் என்ன பண்ணணும், இந்த தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் எண்ணெயும் நல்ல எண்ணெயும் அதை நம்ம விரலில் இந்த நகத்தில் படுற மாதிரி பண்ணின்னு அதை இப்படி க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்களா, எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. அது அப்படியே இது அரிப்பு ஏற்பட்டால் கூட அது ஒரு நாளில் சரியாயிடும். அதனால் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், அவ்வளோதான். இதை பிரிச்சிடணுமா? ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ண பிரண்டையை வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி நம்ம துவையெல்லாம் அரைப்போமோ அதே மாதிரி புளியெல்லாம் வச்சு வெங்காயம், புளி, பூண்டு அதெல்லாம் சேர்த்து துவையல் அரைச்சிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து பிரண்டையை எப்படி பறிக்கிறது, எந்த எந்த விதமான பிரண்டையை பறித்தா அது நம்ம சமையலுக்கு ஏற்றதாக இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலம் காமிச்சிருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி பிரண்டை எங்கன்னா கிடச்சிதுன்னா நீங்கள் அதை எடுத்து வந்து வீட்டில் ஒரு தொட்டி வச்சு வளர்த்துங்க. வளர்த்து இதோட பயனை முழுமையாக அடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.